ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா அருமையான கத்திரிக்காய் சட்னி தான். இது தோசை இட்லி கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்து, இது லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே காரத்திற்கு 4 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது சட்னி வந்து நல்லா காரமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு இதில் ஒரு சில் தேங்காய் அளவில் துருவி எடுத்து இதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்ததுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை இதே மாதிரி ரெண்டாக கீறி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட தக்காளி பழமும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இது ஒரு 200 கிராம் இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து தெளித்து விட்டுக்கோங்க. தெளித்து விட்டு அடுப்பை ஸ்லிம்மாக வச்சு வெந்து வரட்டும். இடையில இடையில நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அருமையாக வெந்துருச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிட வேண்டியதுதான். இப்போ இதை பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் இந்த கத்திரிக்காவை சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை மாதிரி மையாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதை ஒரு வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா தாளித்து எடுத்து இது சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது தோசை இட்லியோடு வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இது ஒரு 2-3 நாளைக்கு வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.